யாழ் திருநெல்வேலியில் பகல் நேர வெட்டுக்கொலை, ஒருவரின் உயிர் பலி. யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி சந்தி பகுதியில் இன்று முப்பது காலை நேரத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் தனது மைத்துனருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போதே பின்னால் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளானவர் தீவிரமாக காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் பின்னர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நேசராசா ரஜீவ், வயது முப்பத்தி ஐந்து என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் குழுநிலை முரண்பாடுகளின் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்பதையும் விசாரணையின் போது பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவருக்கு முன்பே மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளது.